ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு நாம் வந்து இயற்கையான ஒரு கரைசலை வந்து ரெடி பண்ணி செடிங்களுக்கு கொடுக்கலாம். இந்த கரைசல் செடிகளுக்கு வந்து ஒரு பயிரூக்கியாகவும் இருக்கும், பூச்சி விரட்டியாகவும் இருக்கும். இந்த இயற்கை கரைசல் செடிகளுக்கு ரெகுலராக கொடுக்கறது மூலமாக செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பூக்கள் எல்லாம் நல்லா பெருசாக கலராக அழகாக பூக்கும். காய்களோட சைஸ் வந்து பெருசாக காய்க்கும். பழச்செடிகளுக்கும் இந்த வந்து கொடுக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம செடிங்களை வந்து தொட்டியில் இல்லைன்னா க்ரோ பேக்கில் வைப்போம். அதனால் அந்த செடிகளுக்கு தேவையான சத்து வந்து நாம் ரெகுலராக நாம் கொடுக்கறது தான். நாம் வந்து அடிக்கடி சத்தான உரம் வந்து கொடுத்துட்டே இருந்தால் தான் செடி வந்து நல்லா வளரும். நம்மளுக்கு காய்களும் பூக்களும் நல்லா கொத்து கொத்தாக கொடுக்கும். இதே நம்ம செடிங்களை வந்து தரையிலையோ தோட்டத்துலேயோ வச்சோன்னா அது செடிக்கான சத்தை வந்து அதுவே தேடி எடுத்துக்கும். ஆனால் மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தான் வந்து அதுக்கான சத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ வாங்க அந்த கரைசல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வீட்டில் வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற வெங்காயத்தோல் தான். அந்த வெங்காயத்தோலை நாம் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போடுவோம். இனிமேல் வந்து அந்த மாதிரி தூக்கி போட வேணாம். இந்த வெங்காயத்தோலில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த சத்துக்கள் வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கறதுனால செடியோட வளர்ச்சி சூப்பராகவே இருக்கும். இந்த வெங்காயத்தோலில் வந்து என்ன சத்து இருக்குது அப்படின்னா பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், சல்ஃபர் அப்படின்ட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து இருக்கிறதுனால பூவோட சைஸ் வந்து அதிகமாக ஆகும். அதே மாதிரி காய்களோட சைஸும் அதிகமாகும். இந்த சல்ஃபர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து மண்ணில் ஊற்றும் போது மண்ணில் வந்து பூச்சி தாக்குதல்லாம் இல்லாமல் அது வந்து ஒரு பூச்சி வெரைட்டியாக வந்து செயல்படுது. இதை வந்து நீங்கள் வந்து செடிகள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நம்ம இலையில வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் செடி வந்து பச்சை பசேல்னு வளர்கிறதுக்கு வந்து இது ரொம்ப உதவியாக இருக்கும். எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா ஒரு 2 கைப்பிடி வெங்காயத்தோலை வந்து நீங்கள் ஒரு அரை பக்கெட்டில் தண்ணியில் போட்டு ஒரு 2 நாளைக்கு ஊற வச்சு அதை வடிகட்டியும் கொடுக்கலாம். இல்லை அப்படியே கூட நீங்கள் அந்த வெங்காயத்தோலோடு சேர்த்து செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். அது சீக்கிரமே மக்கிடும்.
இது வந்து 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் எல்லா செடிக்குமே கொடுத்துட்டு வாங்க. நான் வந்து இன்றைக்கி ரோஸ் செடிக்கும் சாமந்தி செடிக்கும் கொடுக்குறேன். இந்த கரைசல் அடிக்கடி செடிகளுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து புது துளிர்லாம் வந்து அதிகமாக வருது. இதை வந்து நீங்கள் ரெகுலராக உங்கள் செடிக்கு கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.